அனைவருக்கும் சோஸ்திரம். காலை வணக்கம். மறுபடியும் இந்த காலை பொழுதில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்னொரு ஒரு ஆசீர்வாதமான நாளை கடவுள் நமக்கு தந்ததுக்காக அவருக்கு நாளும் நன்றி உள்ளவர்களாக இருப்போம். ஜெபத்தோடு வேத வாசிப்புக்கு கடந்து செல்வோம். எங்கள் கண்மலையும் மீட்பருமாகிய தேவனே, இந்த நல்ல காலை பொழுதுக்காக உமக்கு நன்றி அப்பா. படிக்கக்கூடிய வேத வசனங்கள் நாங்கள் புரிந்து கொள்ளத்தக்க பரிசுத்த ஆவியானவர் எங்களை வழி நடத்தட்டும். இந்த காலை பொழுதுக்காக நன்றி. இயேசு நாமத்தினால் கேட்கிறோம், ஆமென். இன்றைய நாளிலும் நாம் 2 நாளாகமம் 3வது அதிகாரம் 1-17 வரை வாசிக்கப் போகிறோம். 2 நாளாகமம் 3வது அதிகாரம் 1-17 வரை. பின்பு சாலமோன் எருசலேமிலே தன் தகப்பனாகிய தாவீதுக்கு காண்பிக்கப்பட்ட மோரியா என்னும் மலையில் எபூசியனாகிய ஒர்னானின் களம் என்னும் தாவீது குறித்து வைத்த ஸ்தலத்திலே கர்த்தருடைய ஆலயத்தை கட்டத் துவங்கினான். அவன் தான் ராஜ்யபாரம் பண்ணின 4ஆம் வருஷம் 2ஆம் மாதம் 2ஆம் தேதியிலே கட்டத் தொடங்கினான். தேவனுடைய ஆலயத்தை கட்டுகிறதற்கு சாலமோன் போட்ட அஸ்திபாரமானது முற்காலத்து அளவின்படியே 60 முழ நீளமும் 20 முழ அகலமுமாய் இருந்தது. முகப்பு மண்டபம் ஆலயத்தினுடைய அகலத்தின்படியே 20 முழ நீளமும் 120 முழ உயரமுமாய் இருந்தது. அதன் உட்புறத்தை பசும்பொன் தகட்டால் மூடினான். ஆலயத்தின் பெரிய மாளிகையை தேவதாரு பலகையினால் செய்து பசும் பொன்னினால் இழைத்து அதன் மேல் பேரீச்ச வேலையையும் சங்கிலி வேலையையும் சித்தரித்து அந்த மாளிகையை ரத்தினங்களால் அலங்கரித்தான். பொன்னானது பர்வாயிமின் பொன்னாயிருந்தது. அந்த மாளிகையின் உத்திரங்களையும் நிலைகளையும் அதன் சுவர்களையும் அதன் கதவுகளையும் பொன் தகட்டால் மூடி கொத்து வேலையால் சுவர்களிலே கேருபீன்களை செய்வித்தான். மகா பரிசுத்தமான ஆலயத்தையும் கட்டினான். அதன் நீளம் ஆலயத்தினுடைய அலங்கத்தின்படி 20 முழமும் அதன் அகலம் 20 முழமுமாயிருந்தது. அதை 600 தாலந்து பசும் பொன்னினால் இழைத்தான். ஆணிகளின் நிறை 50 பொன் சேக்கலானது. மேல் அறைகளையும் பொன்னினால் இழைத்தான். அவன் மகா பரிசுத்தமான ஆலயத்திலே 2 கேருபீன்களையும் சித்திர வேலையாய் உண்டு பண்ணினான். அவைகளை பொன் தகட்டால் மூடினான். அந்த கேருபீன்களுடைய செட்டைகளின் நீளம் 20 முழமானது. ஒன்றினுடைய ஒரு செட்டை 5 முழமாயிருந்தது. ஆலயத்து சுவரை தொட்டது. மறு செட்டை 5 முழமாயிருந்தது. மற்ற கேருபீன்களின் செட்டையை தொட்டது. மற்ற கேருபீன்களின் ஒரு செட்டையும் 5 முழமாயிருந்தது. ஆலயத்து சுவரை தொட்டது. அதன் மறு செட்டையும் 5 முழமாயிருந்தது. மற்ற கேருபீனின் செட்டையை தொட்டது. இப்படியே அந்த கேருபீன்களின் செட்டைகள் 20 முழ விரிவாய் இருந்தது. அவைகளை தங்கள் கால்களால் ஊன்றி நின்றது. அவைகளின் முகங்கள் ஆலயத்தை உட்புறமாய் நோக்கி இருந்தது. இளநீல நூலாலும் இரத்தம்பர நூலாலும் சிவப்பு நூலாலும் மெல்லிய நூலாலும் திரையையும் அதிலே கேருபீன்களின் உருவங்களையும் உண்டு பண்ணினான். ஆலயத்திற்கு முன்னாக 35 முழ உயரமான 2 தூண்களையும் அவைகளுடைய முனைகளின் மேலிருக்கும் 5 முழ உயரமான கும்பங்களையும் உண்டாக்கி சந்நிதிக்கு முன்னிருக்க சங்கிலிகளையும் பண்ணி தூண்களின் முனைகளின் மேல் பற்ற வைத்து 100 மாதள பழங்களையும் பண்ணி அதன் சங்கிலிகளில் கோத்தான். அந்த தூண்களை அவன் தேவாலயத்திற்கு முன்பாக ஒன்றை வலது புறத்திலும் ஒன்றை இடது புறத்திலும் நாட்டி வலது புறமானதற்கு யாக்கின் என்றும் இடது புறமானதற்கு போவாஸ் என்றும் பெயரிட்டான். ஆமென். நல்ல ஒரு அதிகாரம். ஆலயத்தை கட்ட வேண்டிய இடம் என்ன இடம் என்று தாவீதிற்கு தேவன் காண்பித்திருந்தார். மோரியா மலையில் இந்த ஆலயத்தை கட்ட துவங்குகிறார்கள். இந்த மோரியா மலை என்பது ஒரு சரித்திரம் வாய்ந்த ஒரு மலை. ஆபிரகாம் தன் மகனாகிய ஈசாக்கை பலியிட தயாரான இடம், பலியிட சென்ற இடம் அந்த இடம்தான் மோரியா மலை. எபூசியனான ஒர்னானின் களங்கள் மேடை, அதாவது அந்த களம், வயலை அடிக்கும் களம் இருந்த இடமும் இதுதான். இப்படியாக அந்த இடத்திற்கு நிறைய சரித்திர காரியங்கள் இருக்கிறது. அது மாத்திரமல்லங்க, இயேசுவை சிலுவையில் அறைவதற்கு இதே மலைத்தொடரில தான் செய்தார்கள் என்று நாம் பார்க்கிறோம். இந்த மோரியா மலை கட்டுமான வேலைகள் தொடங்கியது சாலொமோனின் ஆட்சியில் 4ஆம் ஆண்டில் இந்த கட்டுமான வேலை தொடங்கப்பட்டதாக நாம் இங்க பார்க்கிறோம். ஏறக்குறைய கிமு 967ஆம் ஆண்டாக இருக்கலாம் என்று வேத வல்லுநர்கள் சொல்கிறார். 400 ஆண்டுகள் இவர்கள் ஒரு கூடாரத்தில் தான் தேவனை தொழுது கொண்டு வந்திருந்தார்கள். இந்த கூடாரம் தான் 400 ஆண்டுகளாக, 400க்கு மேற்பட்ட ஆண்டுகளாக இவர்களுக்கு தொழுகையை சுமந்து வந்தது. இப்பொழுதோ ஒரு நிரந்தர ஒரு இடத்திற்கு தொழுகைக்கு இவர்கள் கட்டுவதற்காக ஆயத்தம் செய்கிறார்கள். சாலொமோனின் 4வது ஆண்டில் இந்த ஆயத்தங்கள், இந்த கட்டுமான பணி தொடங்கியது என்றால், தாவீது அவருக்கு கட்டளையிட்டிருந்தாரு, நீ உடனடியாக இதை செய்ய வேண்டும் என்று. ஆனால் ஏன் 4 ஆண்டுகள் எடுத்துக்கொண்டார் என்று பார்த்தா, சாலமோன் தாமதப்படுத்தினாரா வேலைய? இல்ல. அப்ப ஏன் 4 ஆண்டுகள் அவரோட ஆட்சிக்கு வந்து 4 எல்லாம் ஆயத்தமாக இருந்திருந்தாலும் ஏன் 4 ஆண்டுகள் எடுத்துக்கொண்டார் என்றால், அந்த கேதுரு மரங்கள், லெபனானின் கேதுரு மரங்கள் தயார் செய்வதற்கு 3 ஆண்டுகள் எடுத்ததா. 3 ஆண்டுகள் எடுத்ததா அந்த லெபனோனின் கேதுரு மரங்களை தயார் செய்வதற்கு. அதை வெட்டி சரியான மரத்தை வெட்டணும். கடந்த அதிகாரத்துல பார்த்தோம். அதை அதுல நன்றாக தெரிந்தவர்கள் தான் அதை செய்ய முடியும். சரியான மரம், நன்றாக உறுதியான மரம், இப்படியாக அதற்கு பல வகைகள் இருக்கிறதா. அதை தயார் பண்ணுவதற்கு 3 ஆண்டுகள் எடுத்துக்கொள்ளப்பட்டதாக நாம் பார்க்கிறோம். இந்த ஆலயத்தினோடு 4 முக்கியமான கட்டிடங்கள் கட்டப்பட்டதாக நாம் பார்க்கிறோம். முதல்ல ஆலயம். இந்த ஆலயம் 2 பிரிவாக இருந்தது. ஒன்று பரிசுத்த ஸ்தலம், இன்னொன்று மகா பரிசுத்த ஸ்தலம். அடுத்ததாக கிழக்கு புற நுழைவாயில் ஒரு மண்டபம் இருந்தது. இது ஆலயத்திற்கு முன்பதாக அமைந்திருந்ததாக நாம் பார்க்கிறோம். இதுவும் சேம் ஹைட், ஆலயத்தோட ஒரு சம அளவு உயரமாக இருந்ததாகவும் நாம் பார்க்கிறோம். அதுக்கப்புறம் வடதிசை, தெற்கு திசை, மேற்கு திசையில அறைகள் இருந்ததாக நாம் பார்க்கிறோம். இவைகள் ஏற்கனவே ஒரு 3 மாடிகளாக இருக்கலாம் என்று சொல்கிறார்கள். அறைகள், நிறைய அறைகள் இருந்ததாக அமைந்திருந்ததாக நாம் பார்க்கிறோம். அடுத்ததாக முற்றம். இது முழு ஆலயத்தையும் சூழ்ந்திருந்ததாக நாம் பார்க்கிறோம். 1 ராஜாக்கள் 6:36 நீங்க படிச்சீங்கன்னா நாம் பார்க்கலாம் பிரகாரங்கள். இப்படியாக ஆலயம், தோடு சேர்ந்து இந்த காரியங்களும் கட்டப்பட்டன. இந்த ஆலயத்திற்குள் வரும் பொழுது இந்த சுவர்களில என்ன இருந்துச்சுன்னா கேருபீன்களின் வடிவங்கள் இருந்ததாக இங்க சொல்லப்படுகிறது. ஆலயத்திற்கு நுழையிறப்ப எல்லா திசையிலும் இந்த கேருபீன்களை ஜனங்கள் பார்க்கலாம். இது எதற்காக அந்த கேருபீன்கள் அங்க வைக்கப்பட்டிருந்ததுன்னா, அப்படியாக செய்யப்பட்டிருந்ததுன்னா, இது வானத்தில் பரலோகத்தில் உள்ள காட்சியை பிரதிபலிப்பதற்காக செய்யப்பட்டிருந்திருக்கலாம் என்று சொல்லப்படுகிறது. தேவதூதர்கள் வானத்தின் பரலோகத்தில் எப்பொழுதும் தேவனை அங்கும் இங்குமாக சென்று நாம் படிக்கிறோம், 2 சிறகுகளால் தங்கள் முகங்களையும் 2 சிறகுகளால் தங்கள் கால்களையும் மூடிக்கொண்டு 2 சிறகுகளால் பறந்து கொண்டு பரிசுத்தர் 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 என்று தொழுது கொள்கிறார்கள் என்று. அப்படியாக அந்த பரலோகத்தின் காட்சியை கொண்டு வருவதற்காக இப்படியாக ஆலயத்தின் நுழைந்தவுடன் பார்ப்பதற்காக கேருபீன்கள் பொதிக்கப்பட்டிருந்ததாம். அதே போல மகா பரிசுத்த ஸ்தலத்தை நாம் பார்த்தோம் என்றால் உள்ளே 2 பெரிய கேருபீன்கள் இருந்ததாக நாம் பார்க்கிறோம். 2 பெரிய கேருபீன்கள், அவற்றின் உயரங்கள் 15 அடிகள் என்று சொல்லப்படுகிறது. ஏற்கனவே 5 மீட்டர்னு சொல்லப்படுறாங்க. இது முழுக்க முழுக்க பொன்னால் செய்யப்பட்ட கேருபீன்கள். ஒரு பர்சன் கூட என்னது பொன்னை சில நேரங்களில் பொண்ணு செய்யும் பொழுது களிம்பை செய்ப்பார்களே, அது ஒன்று கூட இல்லாதபடி சுய பொன்னினால் செய்யப்பட்டது என்று சொல்கிறார்கள். 600 தாலந்து பொன்னால் அந்த கேருபீன்கள் செய்யப்பட்டிருந்தது. மகாபரிசுத்த ஸ்தலம் முற்றிலுமாக பொன்னால் நிறைந்திருந்ததாக நாம் பார்க்கிறோம். அதோடைய வேலைப்பாடுகள் எல்லாமே பொன்னால் பதிக்கப்பட்டிருந்ததாக நாம் பார்க்கிறோம். பிரதான ஆசாரியர் வருடத்திற்கு ஒரு முறை அந்த மகா பரிசுத்த ஸ்தலத்திற்குள் நுழையும் பொழுது தேவனுடைய சந்நிதியை காக்கும் இந்த 2 கேருபீன்கள் நேராக அவர் நுழைந்தோனே அதுதான் பார்ப்பாராம். திரை மகா பரிசுத்த ஸ்தலத்திற்கும் பரிசுத்த ஸ்தலத்திற்கும் இடையேயான ஒரு பெரிய திரை செய்யப்பட்டது.
இதுதான் மகா பரிசுத்த ஸ்தலத்தையும் பரிசுத்த ஸ்தலத்தையும் பிரித்த முக்கியமான ஒரு திரையாக காணப்படுகிறது. ஆண்டுக்கு ஒரு முறை பிரதான ஆசாரியர் மட்டுமே அந்த திரையை தாண்டி அப்பால் சென்று மகா பரிசுத்த ஸ்தலத்திற்குள் நுழைய அனுமதிக்கப்பட்டார் என்றும் நாம் பார்க்கிறோம். இதுல இந்த திரையிலையும் நிறைய வரலாறுகள் இருக்கு. ஒன்று என்ன என்றால், இயேசு சிலுவையில் மரித்த பொழுது இந்த திரைச்சீலை தான் இரண்டாக கிழிக்கப்பட்டது. மேலே இருந்து கிழிக்கப்பட்டது, கீழே இருந்து, மேலிருந்து கிழிக்கப்பட்டது. அடுத்ததாக ஆலயத்திற்கு முன்னுக்கு இரண்டு பெரிய தூண்கள் நிறுத்தப்பட்டிருந்தது. அந்த தூண்கள் தான் பெரிய தூண்கள். இந்த தூண்கள் எதற்காக நிற்கப்பட்டிருந்தது அந்த ஆலயத்தின் முன்புறமாக என்று பார்த்தால், நான் படிக்கிறேன் கேளுங்க. வலது புற தூணுக்கு யாக்கின் எனவும் இடது புற தூணுக்கு போவாஸ் எனவும் பெயர் வைத்தான். இந்த இரண்டு தூண்கள் மிக முக்கியத்துவம் வாய்ந்தவை என்பதால் அவற்றிற்கு பெயர்கள் கொடுக்கப்பட்டன. இந்த ரெண்டு தூணுக்கும் ரொம்ப முக்கியமாக அது பார்க்கப்பட்டது. அதனால ரெண்டு தூணுக்கும் பெயர் வைக்கப்பட்டிருந்தது, யாக்கின் அண்ட் போவாஸ். யாக்கின் என்றால் அவன் நிலைநிறுத்துவான் என்றும், போவாஸ் என்றால் அவரில் வல்லமை உள்ளது என்றும் பொருள். யாக்கின் என்றால் அவர் நிலைநிறுத்துவார், போவாஸ் என்றால் அவரில் வல்லமை உள்ளது என்று அர்த்தம். சாலமோனின் காலத்தில் யார் ஆலயத்திற்குள் வந்தாலும் அவர்கள் பாருங்கள், இதோ அவர் நிலைநிறுத்தக்கூடியவர், இதோ அவரில் வல்லமை உள்ளது என்று நினைத்தார்கள். இது அவர்களை கர்த்தரை வணங்குவதற்கான சரியான மனநிலைக்கு கொண்டு வந்தது. காலை மாலை பலியிடும் போது மக்கள் ஆலயத்தின் முன்பாக கூடிய போது லேவியர் அந்த இரு பெரிய தூண்கள், வெண்கல தூண்களின் முன்னிலையில் நிற்கும்படி மக்களை வழி நடத்துறார். அந்த ரெண்டு தூண்களுக்கு நடுவுல தான் மக்களை நிற்கும்படி ஆசாரியர்கள் வழி நடத்துவார்களாம். அவர்களுக்கு எப்போதும் நினைப்பூட்டுவதற்கு அவர் நிலைநிறுத்துவார், அவரில் வல்லமை உண்டு என்று சொல்வதற்காக அந்த தூண்களுக்கு நடுவுல தான் ஆசாரியர்கள் மக்களை காலை மாலை பலி நேரத்துல நிறுத்துவார்களாம். தேவனுடைய ஆலயமே யாக்கினும் போவாசுமாக இருந்தது என்று சொல்லலாம். அந்த ஆலயம் தேவனால் நிலைநிறுத்தப்பட்டது, தேவனுடைய வல்லமையால் கட்டப்பட்டது. அவர்கள் அந்த ஆலயத்தை பார்த்த ஒவ்வொரு முறையும் தேவன் நிலைநிறுத்துவார், வலிமையூட்டுவார் விரும்புகிறவர் என்று நினைத்தார்கள். அதனால ஒவ்வொரு தடவை அந்த ஆலயத்தை பார்க்கும் பொழுது அவர்களுக்கு வருவதெல்லாம் தேவன் நிலைநிறுத்தக்கூடியவர், தேவன் வல்லமை யூட்டக்கூடியவர் என்று நினைத்தார்கள். எனக்கு பிரியமான தேவஜனங்களே, இன்று நம்மளுடைய வாழ்க்கையிலும் சரி, வீட்டிலேயும் சரி, சர்ச்சிலேயும் சரி, நாம் செய்யக்கூடிய காரியங்களுக்கு அர்த்தம் இருக்குதா? சில நேரங்களில் வீடை கட்டுவாங்க, இது ஏன் வைக்கிறீங்கன்னு கேட்டால் அதுக்கு அர்த்தம் தெரியாது. அழகா இருந்துச்சு வச்சிரு, சரி அழகா இருக்குது. ஆனால் நிறைய நேரங்களில் ஒரு சில காரியங்கள், அதே இப்போ கட்டுமானதை விட்டுருங்க, ஒரு சில நேரங்களில் ஆராதனை முறைகள், இதை ஏன் செய்றீங்க சர்ச்சில்னு கேட்டால் தெரியாது. எல்லா சர்ச்சும் செய்கிறாங்க, நாங்கள் செய்கிறோம். இதை ஏன் பேசுறீங்கன்னு கேட்டால் எல்லாரும் பேசுறாங்க, நாங்கள் பேசுறோம். எனக்கு பிரியமான தேவஜனங்களே, நீங்கள் எந்த காரியத்தை செய்தாலும் வேதாகமம் அதை ஆதரிக்குதா? வேதம் அந்த காரியத்தை என்ன சொல்கிறது? அர்த்தத்தை தெரிந்து கொண்டு புரிந்து கொண்டு செய்யுங்க. அப்படி செய்யாதபடி போனீங்கன்னா நீங்க வீணில ஆராதனை செய்யக்கூடியவர்களாக தான் இருப்பீங்க. இப்ப பாருங்க, அந்த தூணுக்கு முதலாவதாக அதுக்கு பெயரிட்ட அர்த்தம் என்னவென்று சொல்கிறார்கள். உள்ள கேருபீன்கள் அந்த சுவர்களில் இருப்பதற்கு என்ன அர்த்தம்? மகாபரிசுத்த ஸ்தலத்துல எப்படி இருக்கணும்? இப்படியாக அர்த்தங்களோடு தான் அந்த கட்டிடம் கட்டப்பட்டது. அதே போல நீங்களும் நானும் அர்த்தங்களோடு ஆராதனையை செய்வோம், ஜெபிப்போம். எங்கள் கண்மலை மீட்பருமாகிய தேவனே, நாளையில நாங்கள் படித்த இந்த ஆசீர்வாதமான அதிகாரத்திற்காகவும் தெரிந்து கொண்ட கருத்துக்களுக்காகவும் உமக்கு நன்றி. தேவ கிருபை எங்களை ஆட்கொண்டு நடத்தட்டும். இயேசுவின் நாமத்தினால் கேட்கிறோம் ஜீவனுள்ள பரமபிதாவே, ஆமென். கர்த்தர் ஒவ்வொரு ஆசீர்வதித்து பாதுகாத்து பலப்படுத்தி வழிநடத்துவாராக. வாழ்க வளமுடன்.